தேவகோட்டை அருகே நீர்வழிப்பாதையை அரசு விதிமுறையை மீறி தனியாருக்கு பட்டா வழங்கியதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக கிராம மக்கள் ஆட்சியரிடம் புகார் மனு. விதிமுறை மீறி வழங்கப்பட்ட பட்டாவை ஆய்வு செய்து ரத்து செய்யவும் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே குசவந்தான் வயல் கிராமத்தில் உள்ள கண்மாய் கரை நீர்வழிப்பாதை, மயான பாதை ஆகியவற்றை விதிமுறையை மீறி தனியாருக்கு பட்டா வழங்கியதை கண்டித்து கிராம மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களும் அரசு அதிகாரிகளிடமும் மனுக்களும் அளித்து வந்த நிலையில் இறுதி முயற்சியாக மீண்டும் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்தை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அதில் விதிமுறையை மீறி தனியாருக்கு வழங்கிய அரசு இடத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி மனு அளித்தனர். மேலும் அந்த பட்டா வழங்கிய இடத்தில் வேலி அமைத்துள்ளதால் விவசாய நிலத்திற்கு செல்ல முடியாமலும் கண்மாய்க்கு செல்லும் தண்ணீர் தடைப்படுவதாகவும் மயானத்திற்கு இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார்.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தேவகோட்டை வட்டம் கண்டதேவிக்கு பிற்காவுக்கு உட்பட்ட உஞ்சனை வருவாய் கிராமம். உஞ்சனை வருவாய் கிராமத்திற்கு உள்ளடங்கிய குசவந்தானி வயல் கிராமம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசித்து வர்றாங்க. கிட்டத்தட்ட காலம்னா ஊர் உருவானப்போ அங்கே அந்த கிராமமும் உருவானது. அப்போ குசவந்தானி வயல் கிராமத்திற்கு மயானம்னு ஒன்று இருக்குது. அந்த மயான பாதை வந்து முற்றிலும் வந்து த ஒரு தனிநபருக்கு வந்து சாமிநாதன் ம தட்சிணாமூர்த்தி சாமிநாதன் தட்சிணாமூர்த்தி என்பவருக்கு தனிநபருக்கு பட்டா போட்டு கொடுத்து அந்த கம்மாய்க்கு போகிற நீர்வரத்து கால்வாயை வந்து முற்றிலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அதில் வந்து அந்த வரத்து கால்வாயில் வந்து வேளாண்மை பொறியியல் துறையிலிருந்து ஒரு பண்ணைக்குட்டை அமைச்சு பண்ணைக்குட்டை அந்த மழை மழை பெஞ்சு நல்ல மழை பெஞ்சு கம்மா மருகா போகிற நிலையில் இப்போ தற்சமயம் எங்கள் கிராமம் இருக்குது. எங்கள் கிராமத்துக்கு வந்து கல்லையல் ஊராட்சியில் வந்து பதினாலு கிராமம் உள்ளடங்கிய கிராமத்தில் இந்த குசவந்தானி கிராமமும் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து மருகா போகக்கூடிய நிலைமையில் இப்போ எல்லா கம்மாயும் நிரம்பி நிற்கும் பட்சத்தில் அந்த வரத்து அந்த கொல பண்ணக்குட்டை வேளாண்மை பொறியியல் துறையினால் அமைக்கப்பட்ட பண்ணக்குட்டை ரொம்பி போயிருக்கு. ஆனால் அந்த கம்மா வறண்டு போய் கிடக்கு. இந்த கிராமத்து மக்கள் வந்து விவசாயம் செய்கிறதுக்கு சுத்தமாக ரெண்டு வருஷமாகவே விவசாயம் செய்ய போகவும் முடியல, விவசாயம் செய்ய முடியாது. அந்த விஷயமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி ஏற்றுக்கிட்டேன். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கலெக்டர் ஐயா ராஜாராம் ஐயா இருக்க பட்சத்தில் அவர்கிட்ட பல ப மன மனுக்கள் கொடுக்கப்பட்டிருந்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுக்கள் பூரா இன்னைக்கு வந்து ஒரு ஃபைலாக கொடுக்க வந்திருக்கான். அந்த ஃபைலை வந்து இன்னைக்கு இப்போ தற்சமயம் இப்போ விவசாய மக்கள்லாம் வந்து தினக்கூலி வேலை செய்கிறவங்க அவங்களாம் தன்னுடைய சொந்த நிலத்திலே வந்து விவசாயம் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு அபல நிலை வந்ததுனால எல்லாருமே விட்டு சேர்ந்து சரி மறுபடியும் மறுபடியும் நம்மளுடைய போராட்டங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு எங்களுடைய போராட்டம் கண்டினியூவாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து எந்த வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு கொடுத்தான், வட்டாட்சியருக்கு மனு கொடுத்தான், மாவட்டாட்சியருக்கு மனு கொடுத்தான், அஹ் மக்களுடைய முதல்வர் திட்டத்தில் மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையுமே இது வரைக்குமே இல்லை. அந்த மனுக்கள் பூரா இன்னைக்கு பயிலாக்கப்பட்டிருக்கு. பயிலாக்கப்பட்டு கடைசியில் விடையே தெரியாததுனால தன்னுடைய சொந்த நிலத்தில் கூட உழைச்சி பிழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வந்து அனைத்து பேரும் கூடியிருக்கிறோம். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு சிறப்பாக ப- மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலை மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலையாக கருதி அதை செஞ்சு கொடுக்குமாறு மக்களின் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். என்னுடைய பேர் ராமலிங்கம். சொந்த கிராமம் வந்து பள்ளிவயல்.